ஹூக் விதி மற்றும் அதன் சோதனை முறை சரிபார்ப்பு. ஹூக் விதி: மீட்சி எல்லைக்குள் பொருளில் ஏற்படும் திரிபானது அதனை உருவாக்கும் தகைவுக்கு நேர்தகவில் அமையும். கணித வடிவில் சிக்மா ப்ரொபோஷனல் டு எப்சிலான், தகைவு ப்ரொபோஷனல் டு திரிபு. ஹூக் விதி: மீட்சி எல்லைக்குள் பொருளில் ஏற்படும் திரிபானது அதனை உருவாக்கும் தகைவுக்கு நேர்தகவில் அமையும். சோதனை முறை சரிபார்ப்பு. ஒரு ஸ்டாண்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் ஒரு அளவுகோல் வைக்கப்பட்டுள்ளது. ஒரு கம்பியும் ஒரு தட்டு குறிமுள் வைக்கப்பட்டுள்ளது. L நீளமும் A சீரான குறுக்குவெட்டு பரப்பும் கொண்ட ஒரு மெல்லிய கம்பி ஒரு நிலையான புள்ளியிலிருந்து தொங்கவிடப்படுகிறது. கொடுக்கப்பட்ட கம்பியின் நீளம் L ஆகும் மற்றும் அதன் பரப்பு A ஆகும். கம்பியின் மற்றொரு முனையில் ஒரு தட்டு மற்றும் குறிமுள் வைக்கப்பட்டுள்ளது. இங்கு குறிமுள் 4 சென்டிமீட்டரை குறிக்கிறது. தட்டில் எடையை கூட்டும் பொழுது கம்பி நீட்சி அடைந்து நீட்சி அதிகரிக்கும். 50 கிராம் அதிகரிக்கும் பொழுது கம்பி நீட்சி அடைகிறது. மேலும் 50 கிராம் எடை கூட்டும் பொழுது கம்பி மேலும் நீட்சி அடைகிறது. இதுவே திரும்ப திரும்ப நாம் செய்கிறோம். 200 கிராம் எடைக்கு கம்பி 0.8 சென்டிமீட்டர் நீட்சி அடைந்துள்ளது. இந்த நீட்சியை தான் நாம் டெல் எல் என்று அழைக்கிறோம். எடைகள் சேர்க்கப்படும் போது கம்பி நீட்டப்படுகிறது. மேலும் நீட்சி டெல் எல் வெர்னியர் அளவுகோலை பயன்படுத்தி அளவிடப்படுகிறது. நீட்சி டெல் எல் என்பது தொடக்க நீளம் எல்லுக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். தொடக்க நீளம் அதிகரித்தால் நீட்சியும் அதிகரிக்கும். டெல் எல் நீட்சி என்பது குறுக்குவெட்டு பரப்பு ஏவுக்கு எதிர் விகிதத்தில் இருக்கும். நாம் தடிமனான கம்பியை எடுத்துக்கொண்டால் குறிப்பிட்ட எடைக்கு நீட்சி குறைவாகவே இருக்கும். நீட்சி விசையை எக்ஸ் அச்சிலும் நீட்சியை ஒய் அச்சிலும் எடுத்துக்கொண்டால் நமக்கு ஒரு வரைபடம் கிடைக்கும். இந்த வரைபடம் ஆதிப்புள்ளி வழியே செல்லும் ஒரு நேர்கோடு ஆகும். விசை F-க்கும் நீட்சி டெல் L-க்கும் இடையே ஒரு வரைபடம் என்பது ஆதிப்புள்ளி வழியே செல்லும் ஒரு நேர்கோடு ஆகும்.
டெல் ஒய் என்பதற்கு பதிலாக டெல் எல் எடுத்துக்கொள்கிறோம். டெல் எக்ஸ் என்பதற்கு பதிலாக டெல் எஃப் எடுத்துக்கொள்கிறோம். சாய்வு M equals del L upon del F ஆகும். இந்த சமன்பாட்டை சிறிது மாற்றி சாய்வு பெருக்கல் del F equals del L என்று எழுதுகிறோம். இங்கு நாம் AL all பெருக்கி AL all வகுக்கிறோம். இதனால் சிறிது மாற்றம் ஏற்பட்டு இடதுகை பக்கம் சாய்வையும் del F by A equals L upon A சாய்வு பெருக்கல் டெல் எல் பை எல் ஆகும். இங்கு டெல் எஃப் பை ஏ என்பது தகைவு மற்றும் டெல் எல் பை எல் என்பது திரிபு. எல் பை ஏ சாய்வு என்பது ஒரு மாறிலி. எனவே கொடுக்கப்பட்ட சமன்பாடு தகைவு ப்ரொபோஷனல் டு திரிபு என்று நிரூபிக்கப்படுகிறது. அதாவது மீட்சி எல்லையில் தகைவானது திரிபுக்கு நேர் விகிதத்தில் உள்ளது. தகைவு திரிபு விவரப்படம். எக்ஸ் அச்சில் திரிபு எடுத்துக்கொள்கிறோம், ஒய் அச்சில் தகைவு எடுத்துக்கொள்கிறோம். இங்கு OA என்ற ஒரு நேர்கோடு கிடைக்கிறது. ஏவுக்கு பிறகு வரும் கோடு என்பது ஒரு வளைகோடாக மாறுகிறது. இங்கு புள்ளிகள் B, C, D, E கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றின் முக்கியத்துவத்தை நாம் படிப்போம். திரிபு எக்ஸ் அச்சிலும் தகைவு ஒய் அச்சிலும் எடுக்கப்படுகிறது. தகைவு திரிபு விவரப்படம் என்பது ஒவ்வொரு எடையிலும் தகைவும் திரிபும் எவ்வாறு மாறுகிறது என்பதை காட்டும் ஒரு வரைபடமாகும். இந்த வரைபடம் பொருளின் மீட்சி பண்புகளை பகுப்பாய்வு செய்ய உதவுகிறது. பகுதி OA இதன் முக்கியத்துவத்தை காண்போம். இது மீட்சி பகுதி. இங்கு தகைவு திரிபு நேர் விகிதத்தில் இருக்கும். இங்கு ஹூக்கின் விதி பொருந்தும். தகைவு டிவைடட் பை திரிபு என்பது ஒரு மாறிலியாகும். புள்ளி A என்பது விகித எல்லை என்று அழைக்கப்படுகிறது. இந்த புள்ளியை தாண்டி ஹூக்கின் விதி பொருந்தாது. பகுதி AB கொடுக்கப்பட்ட தகைவுக்கு அதிகமான திரிபு ஏற்படுகிறது. அதனால் தகைவு பை திரிபு என்பது ஒரு மாறிலியாக இருக்காது. எனவே ஹூக்கின் விதி இந்த பகுதியில் பொருந்தாது.
விசை நீக்கப்படும் போது கம்பி அதன் தொடக்க நீளத்திற்கு திரும்புகிறது. அதனால் இது மீட்சி பகுதியில் உள்ளது. புள்ளி B என்பது விளைவு புள்ளி, மீட்சி எல்லை என்று அழைக்கப்படுகிறது. இந்த புள்ளிக்கு பிறகு கம்பி முழுமையாக மீட்சி அடைவதில்லை. இப்பொழுது பகுதி OAB எடுத்துக்கொள்கிறோம். இது மீட்சி பண்பு பகுதியாகும். இங்கு தகைவு டிவைடட் பை திரிபு என்பது மாறிலியாகும். பகுதி BC. கம்பி B புள்ளிக்கு மீட்சி எல்லைக்கு அப்பால் நீட்டப்படும் போது இப்பகுதி நிகழ்கிறது. விசையை நீக்கிய பிறகு கம்பி அதன் தொடக்க நீளத்திற்கு திரும்பாது. B க்கு பிறகு ஒரு புள்ளியிலிருந்து தகைவை சிறிது சிறிதாக நாம் குறைக்கும் பொழுது திரிபு அதிகரித்த வேகத்திலேயே குறையாது. இது தயங்கியே குறையும். தகைவை முழுமையாக நீக்கிய பிறகும் கம்பியில் ஒரு குறிப்பிட்ட நீட்சி தங்கிவிடுகிறது. அந்த குறிப்பிட்ட நீட்சிதான் நிரந்தர உருக்குலைவு OX என்று அழைக்கப்படுகிறது. இது நிரந்தர உருக்குலைவின் தொடக்கத்தை குறிக்கிறது. பகுதி CD. இந்த பகுதியில் தகைவு அதிகரிக்கும் போது திரிபு புள்ளி D வரை விரைவாக அதிகரிக்கிறது. புள்ளி D க்கு அப்பால் எடை அகற்றப்பட்டாலும் திரிபு அதிகரித்துக் கொண்டே இருக்கும். புள்ளி E யில் கம்பி முறிகிறது. புள்ளி D என்பது முறிவு புள்ளி எனப்படும். முறிவு தகைவு அல்லது நீட்சி வலிமை என்பது கம்பி முறிவதற்கு முன்னால் உள்ள பெரும தகைவு ஆகும். முறிவு தகைவு என்பது கம்பி முறிவதற்கு முன்னால் உள்ள பெரும தகைவு ஆகும். பகுதி B C D E கம்பி பொருளின் மீட்சியற்ற தன்மையை குறிக்கிறது. இங்கு நிரந்தர உருக்குலைவு ஏற்படும்.